சமீபத்தில் திருவாரூருக்கு சுற்றுப்பயணம் சென்ற ஸ்டாலின் செய்த காரியம்தான் அக்கட்சியின் சமூக நீதி கொள்கையை தோலுரித்து காட்டியிருக்கிறது. அப்படி என்ன செய்தார் ஸ்டாலின்? பார்க்கலாம் விரிவாக.
சமூக நீதியை பாதுகாக்க வந்த ஹோல்சேல் ஏஜென்ட்டுகளாகவே தங்களை முன்னிறுத்திக் கொள்ளும் திமுகவின் சமீபத்திய சமூக நீதி சம்பவத்தை வட்டம் போட்டு காட்டுகிறது இந்த புகைப்படம். 2 நாள் பயணமாக திருவாரூர் சென்ற விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலின் காட்டூரில் தனது பாட்டி அஞ்சுகம் அம்மையாரின் நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தினார். அப்போது எடுக்கப்பட்ட வீடியோதான் தற்போது திமுகவின் சமூக நீதி கொள்கையை தோலுரித்து காட்டியிருக்கிறது. விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலினுடன் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, TRB ராஜா, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் கலைவாணன் ஆகியோர் சமமாக நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருக்க, திமுக முன்னாள் அமைச்சரும் முன்னாள் தாட்கோ தலைவருமான மதிவாணன் கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு நிற்க வைக்கப்பட்டதன் காட்சிகள்தான் நாம் காண்பது. முதலமைச்சர் ஸ்டாலினுடன் சரிசமமாக அமர்ந்து கொண்டிருந்த அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற நிலையில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் மதிவாணன் அமர்வதற்கு நாற்காலி வழங்காமல் நிற்க வைக்கப்பட்ட காட்சிகள் திமுகவின் போலி சமூக நீதி பிம்பத்தை மக்களிடம் காட்டி கொடுத்துள்ளது. அரசு நிகழ்ச்சியின் மேடையில் வைத்தே திமுகவின் பெண் நிர்வாகியை அக்கட்சியின் சீனியர் மோஸ்ட் அமைச்சரான பொன்முடி சாதிய ரீதியில் அடையாளப்படுத்தி பேசியது, திமுகவின் கூட்டணி கட்சி தலைவரான திருமாவளவனை திமுக அமைச்சர் ராஜகண்ணப்பன் பிளாஸ்டிக் நாற்காலியில் அமர வைத்தது என திமுகவினர் எப்பேற்பட்ட சமூக நீதி பாதுகாவலர்கள் என்பதற்கு பல சாட்சிகள் உள்ளன. இப்படி கட்சியின் அமைச்சர்கள் மட்டத்தில் நீண்டு கொண்டிருந்த திமுகவின் போலி சமூக நீதிக்கு தற்போது ஸ்டாலினையே நேரடி சாட்சியாகி இருக்கிறது இந்த காட்சிகள். சமீபத்தில்தான் தமிழகத்தில் ஏழை மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் இனி சமூக நீதி விடுதிகள் என அழைக்கப்படும் என அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு சமூக நீதி பாதுகாப்பில் யாருமே எட்ட முடியாத சாதனையை எட்டிவிட்டது போல மார்த்தட்டி கொண்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். வேதங்களை தகர்த்தெறிந்து சமத்துவத்தையும் சமூக நீதியையும் காக்க புரட்சியால் புதுமையை படைப்பதே திராவிட வரலாறு என்றெல்லாம் பேசி சமூக நீதியை பாதுகாக்க வந்த தேவ தூதர்கள் நாங்களே என்பது போன்ற போலி பிம்பத்தை உருவாக்க பெரும் பாடுபட்டார் ஸ்டாலின். ஆனால் என்ன பிரயோஜனம்? இந்த ஒற்றை வீடியோ ஸ்டாலினின் அத்தனை சமூக நீதி ஸ்டண்ட்டுகளையும் சுக்குநூறாக நொறுக்கி போட்டுவிட்டது. திமுகவின் முன்னாள் அமைச்சர் என்பதையும் தாண்டி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, TRB ராஜா போன்றவர்களை காட்டிலும் மதிவாணன் வயதில் மூத்தவர் என்ற நிலையில் ஆதிக்க சாதியின் ஆணவத்தின் பேரில் மதிவாணனுக்கு நாற்காலி மறுக்கப்பட்டதன் போக்கு மக்களை கடும் கோபத்திற்கு ஆளாக்கியுள்ளது.
அதிலும் வரவேற்பு உபசரிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, TRB ராஜா ஆகியோர் கையில் பலகாரத்தட்டை வைத்து சுவைத்துக் கொண்டிருக்க மதிவாணன் கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்க்க வைக்கப்பட்ட காட்சிகள் திமுகவின் ஆதிக்க மனப்பான்மையின் உச்சத்தையே காட்டுகிறது.